ஸோ இது வந்து இந்த புக் அவர் சொன்ன மாதிரி it's regenerate.
வணக்கம், நான் டாக்டர் ஜிகே குமார், வலி நிவாரண மருத்துவ நிபுணர், தமிழக அரசு பன்னோக்கு மருத்துவமனை ஓமந்தூரார் அரசு மருத்துவமனையில் மயக்கவியல் துறை தலைவர் மற்றும் வலி நிவாரண துறை தலைவர். இந்த இரண்டாவது சர்வதேச வலி நிவாரண மற்றும் இந்த இரண்டாவது சர்வதேச இன்டர்நேஷ்னல் ரீஜெனரேட்டிவ் மெடிசின் கான்ஃபரன்ஸ் இரண்டாவது முறையாக சென்னையில் நடக்கிறது. 3 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டில் முக்கியமாக விளையாட்டு காயங்கள் மற்றும் நீண்ட நாட்களாக மூட்டு வலிகளால் அவதிப்படும் மற்றும் பிற நோய்களினால் அவதிப்படும் நோயாளிகளுக்கு புதிய சிகிச்சை முறையான பயாலஜிக்கல் ட்ரீட்மெண்ட் எனப்படும் சிகிச்சை முறை நோயாளியின் உடம்பிலிருந்தே எடுக்கப்படுவதை மருந்தாக மாற்றி செலுத்தி அவர்களை மீண்டும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருவது பெரும்பாலும் அறுவை சிகிச்சையோடு அல்லது அறுவை சிகிச்சை இல்லாமல் எப்படி செய்து கொள்வது என்பதை பற்றி பல்வேறு நாடுகளைச் சேர்ந்த ஏறக்குறைய உலகத்தில் உள்ள அமெரிக்கா, பிரேசில், USA மற்றும் பல்வேறு நாடுகளை சேர்ந்துள்ள மருத்துவர்களும் மருத்துவ நிபுணர்களும் மற்றும் இந்தியாவிலிருந்து வந்துள்ள எல்லாரும் சேர்ந்து இந்த மாநாட்டை நடத்துகிறோம். இந்த மாநாடு என்பது எல்லாருக்கும் பொதுவாக முக்கியமாக எலும்பு நிவாரண சிகிச்சை நிபுணர்களும் வலி நிவாரண சிகிச்சை நிபுணர்களும் முடக்குவாத நிபுணர்களும் பிளாஸ்டிக் சர்ஜன் போன்றவர்களுக்கும் மிக அதிகமாக உபயோகமாக இருக்கும். இதனால் பயன்பெறுபவர்கள் அதிக நாட்கள் வலி இல்லாமலும் திரும்பவும் பழைய நிலைமைக்கு சில சமயம் அறுவை சிகிச்சை இல்லாமலும் திரும்ப இயலும். முக்கியமாக ஸ்போர்ட்ஸ் இன்ஜுரி பர்சனுக்கு இந்த சிகிச்சை முறை மேலும் மீண்டும் விளையாட்டுக்கு தொடர்வதற்கு மிக வசதியாக இருக்கும். இதே நவீன முறையில் வளர்ந்து வருகிற மேலை நாடுகள் ஒரு சிகிச்சை முறையாகும். அதை இந்தியாவில் எந்த அளவுக்கு உபயோகமாக இருக்கும் என்பதையும் கருத்தில் கொண்டு ஏறக்குறைய 17 நிபுணர்கள் சேர்ந்து ஒரு கையேடும் வெளியிடப்பட்டிருக்கிறது. இது ஒரு முக்கிய மைல்கல்லாகும். இந்த சிகிச்சை முறைக்கு ஒரு ஒருங்கிணைந்த வழிகாட்டுதல் முறையாக இந்த கையேடு இருக்கும். நான் மற்ற சார் அவங்க சார் சொல்ல சொல்லிடலாமா?